அனைவருக்கும் வணக்கம். காமராசரின் முதல் கதர் சட்டை. விருதுநகருக்கு திரும்பி வந்த காமராசர் தொடர்ந்து தனது மாமா கருப்பையா நாடாரின் கடையிலேயே பணிக்கு சேர்ந்தார். எனினும் அவரது அரசியல் ஆர்வம் சற்றும் குறையவே இல்லை. அதிலும் திருவனந்தபுரம் சென்று வந்த பிறகு மேலும் அதிகரித்திருந்தது. காமராசரின் அரசியல் ஆர்வத்தீயில் எண்ணெய் ஊற்றும் விதமாக ஜார்ஜ் ஜோசப், திருவிக, டாக்டர் வரதராஜுலு நாயுடு போன்ற பெருந்தலைவர்கள் அடிக்கடி விருதுநகருக்கு வந்து பொதுக்கூட்டங்கள் நடத்தினார்கள். அவர்களின் சொற்பொழிவுகளை கேட்டு வந்த காமராசரின் உள்ளத்தில் இந்திய விடுதலை உணர்ச்சி பொங்கியது. இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சியில் ராஜாஜி போன்றவர்கள் இருந்ததாலோ என்னமோ காங்கிரஸ் பலரது பார்வையில் பிராமணர்கள் கட்சியாகவே பார்க்கப்பட்டது. பிராமணர்கள் அல்லாதவர்கள் ஒடுக்கப்பட்ட அந்த காலகட்டத்தில் பிராமணர் அல்லாதவரின் முன்னேற்றத்திற்காக நீதி கட்சி துவங்கப்பட்டது. விருத்தப்பட்டியிலும் கூட சில பிரமுகர்கள் இந்த நீதி கட்சியில் சேர்ந்தனர். எனவே அது பற்றியும் கூட காமராசர் அறிந்து கொண்டார். அதே சமயத்தில் டாக்டர் வரதராஜுலு நாயுடு அவரது தேசப்பற்று மிக்க பிரச்சாரங்களின் காரணமாக ஆங்கில அரசால் கைது செய்யப்பட்டார். ராஜாஜி அவருக்காக திறமையாக வாதாடியும் கூட டாக்டர் வரதராஜுலு நாயுடு அவர்களுக்கு 15 மாதம் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டது. இச்செய்தியை கேட்டு காமராசர் மிகவும் மனம் வருந்தினார். இதன் தாக்கத்தால் பிறந்த தாய் நாட்டிற்கு தான் ஏதேனும் செய்துவிட்டு போக வேண்டும் என்ற ஆர்வத்தில் 1919ஆம் ஆண்டு காமராசர் முழுமையாக தன்னை காங்கிரஸில் இணைத்து கொண்டார். அச்சமயத்தில் காந்தியடிகள் சுதேசி முறையை அனைவரும் பின்பற்றும்படி பிரச்சாரம் செய்து வந்தார். இந்தியர்கள் அனைவரும் கதர் அணிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதன் அடிப்படையில் காங்கிரசும் காந்தியை பின்பற்றியவர்களும் கதர் அணிய துவங்கினார்கள். இதனால் நாளுக்கு நாள் கதர் ஆடை அணிபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வந்தது. இக்காலகட்டத்தில் பம்பாய் அண்ணாச்சி என்று போற்றப்பட்ட விருதுநகரை சேர்ந்த கோவிந்தசாமி நாடார் கரை இல்லாத 4 முழ கதர் வேட்டியையும் சட்டைக்கான துணியையும் காமராசரிடம் கொண்டு வந்து தந்தார். காமராசர் அந்த கதர் துணியில் கைகள் நீளமாக இருக்கும் அரைக்கை சட்டையை தைத்து போட்டுக்கொண்டார். அத்துடன் 4 முழ வேட்டியை இடுப்பில் கட்டி கொண்டார். அன்று முதல் காமராசரின் உடை அதுவாகி போனது. தனது இறுதி காலம் வரையில் காமராசர் அது போன்ற உடையையே உடுத்தி வந்தார். நன்றி, வணக்கம். தொடரும்.